கஷ்டம் இல்லாத பாதையில யாரை நடத்தி இருக்கிறாரு? யாருக்குள்ள தரிசனம் இருக்குதோ அவங்கள கர்த்தர் கடினமான பாதையில தான் நடத்திருக்கிறாரு. எல்லார விட அவர்களை கர்த்தர் நெருக்கி இருக்கிறாரு. எல்லார விட அவர்களுக்கு சொந்த வீட்டிலேயே எதிர்ப்பு வந்திருக்குது, சொந்தக்காரங்களால எதிர்ப்பு வந்திருக்குது, கூட பிறந்த அண்ணன் தம்பினால எதிர்ப்பு வந்திருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், சிங்கத்தையே கொன்றான், கரடியை கொன்றான். ஆனா அவர் என்ன சொல்றான்னா, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும், அப்பா கைவிட்டாரு, அம்மா கைவிட்டாரு, அதை ஃபீல் பண்ணவன் தான் தாவீது. காரணம், அந்த விஷன் அவன் மேல இருக்குது. அதனால சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, அப்படிதான் இருக்கும். ஆனா ஒரு நாள் ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, ஓ ஹல்லேலூயா, உங்க விஷனோட சேர்ந்து அப்படியே பிரதிஷ்டையின் நாள் ஒன்று வரும். அன்றைக்கும் அன்றைக்கும் சுற்றி இருக்கிற நிறைய பேரு உங்க விஷனை குறிச்சு கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஆனா நான் நம்புறேன், உன்னை வெறுக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தா கர்த்தர் உங்களை நேசிக்கிறதற்கு ஆயிரம் பேரை கர்த்தர் வைப்பாரு. உங்களை உதாசீனப்படுத்துறதுக்கு ஒருத்தர் இருந்தா உங்களை ஏத்துக்கிறதற்கு கர்த்தர் ஆயிரம் பேரை கர்த்தர் வைப்பாரு. நீங்க நேசிச்சவங்க, நீங்க விரும்பினவங்க, உங்களுக்கு உரியவங்க. ஹல்லேலூயா. உங்க விஷனை குறிச்ச மதிப்பு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். உங்க அழைப்பை குறிச்ச மகிமை வேற யாருக்கும் தெரியாம இருக்கலாம். உங்க மேல ஆண்டவர் என்ன கிருபை வச்சிருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாம இருக்கலாம். தெரிய வேண்டியவங்களுக்கே தெரியாம இருக்கலாம். கர்த்தர் உங்களை எவ்வளவு ஞானியா வச்சிருக்கிறாருன்னு என் கணவனாருக்கு தெரியலையே பாஸ்டர், என் மனைவிக்கு தெரியலையே.